அந்த அத்சாள் என்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் உண்டு. ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு இல்லையா? அதனால தான் என் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகள் என்ற புத்தகத்தில் நான் எழுதும்போது நான் எழுதியிருப்பேன், பிள்ளைகளுக்கு அர்த்தமற்ற பெயரை வைக்காதீங்க. அர்த்தமற்ற பெயரை வச்சுட்டு அந்த ஸ்டாருடைய பிள்ளைய பெயரை வச்சிருக்கிறேன், இந்த ஸ்டாருடைய பெயரை வச்சிருக்கிறேன். சிலர் டயானான்லாம் வைப்பாங்க. டயானாங்கிற பெயர்லாம் எவ்வளோ மோசமான ஒரு தேவதையுடைய பெயர். டயானான்னு பெயரை வச்சவங்க கண்டிப்பாக ரொம்ப இப்பெல்லாம் நீங்கள் திரும்ப யோசிங்க, உங்களுடைய பெயர், பிள்ளைகள் பெயரை நீங்கள் மாற்றணும். பெயருக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஒவ்வொரு பெயருக்கும் பின்பாக ஒரு அர்த்தம், அதற்கென்று ஒரு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், இனி உன்னுடைய மனைவி ஆபிரகாமை பார்த்து சாராய் என்று சொல்லாமல் சாராள் என்று சொல்வாயாக, ஏனென்றால் அவள் ஜாதிகளுக்கு தாயாயிருப்பாள். அப்போ பிள்ளை பிறந்துச்சா? பிள்ளையே இல்லை. ஆனால் ஆபிரகாம் எப்படி கூப்பிடுகிறார்? சாராள், சாராள், சாராள் சொல்லும் பொழுதெல்லாம் என்ன வருகிறது? ஜாதிகளின் தாய், ஜாதிகளின் தாய், ஜாதிகளின் தாய் சொல்ல சொல்ல அவருடைய சந்ததியில ஜாதிகள் பிறந்தது. ஆமென். ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. இப்போ இந்த அத்சாள் என்ற பெயருக்குரிய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிருது செடி. வேதத்தில் நிறைய இடங்கள்ல மிருது செடி என்று சொல்லப்பட்டிருக்கும். இந்த மிருது செடி என்று சொல்லப்படும் பொழுது அது இஸ்ரவேல் தேசத்தில் காணப்பட்ட ஒரு செடி. அது எப்பொழுதுமே கோடை காலத்திலையும் எல்லா சீசன்லையும் பச்சையாக தான் இருக்கும். ஆனால் அது பூப்பதற்கென்று, ஒரு நேரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார், ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதுதான் பார்த்தீங்கன்னா அது கோடை காலம். கோடை காலத்தில் தான் மிருது செடி பூக்கும். நமக்கு தெரியும்ல, ஒவ்வொரு சீசனில் ஒவ்வொரு ஃப்ளவர் பூக்கள் பூக்கும், ஒவ்வொரு சீசனில் பழங்கள் கிடைக்கும். அதே மாதிரி தான் இஸ்ரவேல் தேசத்தில் தான் இந்த செடிகள் காணப்படும். இது பூப்பதற்கென்று கர்த்தர் ஒரு நல்ல ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அதுதான் கோடை காலம். ஆனால் எஸ்தருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது எஸ்தருக்கென்று ஒரு நேரத்தை கர்த்தர் வைத்தார். ஒரு முறை, ஒரு இடம், ஒரு நேரம் வந்தது, ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தது. அப்பொழுதுதான் அவள் ராஜாவுடைய அரண்மனைக்குள்ள அவள் பிரவேசிக்க வேண்டும்.